அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் சொல்லாமல் கொள்ளாமல் போயிருந்தேன். எங்கே யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் சமையல் கட்டில் சமையல் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. கத்திரிக்காய் தொக்கு, அரைக்கீரை கடையல், சாதம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கங்க. நான் போயிட்டு ஹாய் அப்படி சொன்னேன். எல்லோரும் திரும்பி பார்த்து ஹாய் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டியே அப்படி சொல்லிட்டு எல்லோரும் கத்துனாங்க. நான் போய் சமையல் வேலை என் கையில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கீரை கடையில் நானே செஞ்சு முடித்தேன்.
கத்திரிக்காய் தொக்குக்கு கூடுதல் சுவைக்காக நிலக்கடலையை வறுத்து பொடி பண்ணி அதை நம்ம போட போகிறோங்க. கத்திரிக்காய் தொக்கு ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நிலக்கடலையை பொடி பண்ணி அதில் கடைசியாக போட்டு நம்ம இறக்கிடலாம்.
அப்புறம் என்னங்க, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் சாப்பிட போய் உக்காந்துட்டோம். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கீரை, கத்திரிக்காய் தொக்கு, சாதம் எல்லோரும் வந்து சாப்பிடுங்க.
சமையல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.